30ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. மாட்லாம்பட்டி தொழிலதிபர் பாலுசெட்டி MV Kalichetti Saliyammal அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவாக மாட்லாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புரவலர் திட்டத்திற்கு நன்கொடையாக 30,000 மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் காரம் பென்சில் பேனா வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குண்டல்பட்டியில் அமைந்துள்ள லிட்டில் ஹார்ட்ஸ் விடுதியில் உள்ள அனைவருக்கும் மாட்லாம்பட்டி சாரோன் உயர்நிலைப்பள்ளி விடுதி மாணவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாலுசெட்டி காளி செட்டி சாலியம்மாள் அவர்களின் மகன் மருமகன்கள் MK Kuppuswamy Maheswari, MK late Ganesan Chennammal, MK late Anandan Shanthi, MK Krishnamurthy Valli, MK Selvan Rajeswari, MK Babu Rekha மற்றும் பேரன்கள் பேத்திகள் உறவினர்கள் கலந்து கொண்டு பள்ளிகளில் மற்றும் விடுதிகளில் மாணவ மாணவியர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 30ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. மாட்லாம்பட்டி தொழிலதிபர் பாலுசெட்டி MV Kalichetti Saliyammal அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவாக மாட்லாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புரவலர் திட்டத்திற்கு நன்கொடையாக 30,000 மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் காரம் பென்சில் பேனா வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குண்டல்பட்டியில் அமைந்துள்ள லிட்டில் ஹார்ட்ஸ் விடுதியில் உள்ள அனைவருக்கும் மாட்லாம்பட்டி சாரோன் உயர்நிலைப்பள்ளி விடுதி மாணவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாலுசெட்டி காளி செட்டி சாலியம்மாள் அவர்களின் மகன் மருமகன்கள் MK Kuppuswamy Maheswari, MK late Ganesan Chennammal, MK late Anandan Shanthi, MK Krishnamurthy Valli, MK Selvan Rajeswari, MK Babu Rekha மற்றும் பேரன்கள் பேத்திகள் உறவினர்கள் கலந்து கொண்டு பள்ளிகளில் மற்றும் விடுதிகளில் மாணவ மாணவியர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 30ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. மாட்லாம்பட்டி தொழிலதிபர் பாலுசெட்டி MV Kalichetti Saliyammal அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவாக மாட்லாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புரவலர் திட்டத்திற்கு நன்கொடையாக 30,000 மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் காரம் பென்சில் பேனா வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குண்டல்பட்டியில் அமைந்துள்ள லிட்டில் ஹார்ட்ஸ் விடுதியில் உள்ள அனைவருக்கும் மாட்லாம்பட்டி சாரோன் உயர்நிலைப்பள்ளி விடுதி மாணவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாலு செட்டி, காளி செட்டி, சாலியம்மாள் அவர்களின் மகன் மருமகன்கள் M.K. Kuppuswamy Maheswari, M.K. Late Ganesan Chennammal, M.K. Late Anandan Shanthi, M.K. Krishnamurthy Valli, M.K. Selvan Rajeswari, M.K. Babu Rekha மற்றும் பேரன்கள் பேத்திகள் உறவினர்கள் கலந்து கொண்டு பள்ளிகளில் மற்றும் விடுதிகளில் மாணவ மாணவியர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 30ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. மாட்லாம்பட்டி தொழிலதிபர் பாலு செட்டி M.V. Kalichetti Saliyammal அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவாக மாட்லாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புரவலர் திட்டத்திற்கு நன்கொடையாக 30,000 மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் காரம் பென்சில் பேனா வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குண்டல்பட்டியில் அமைந்துள்ள லிட்டில் ஹார்ட்ஸ் விடுதியில் உள்ள அனைவருக்கும் மாட்லாம்பட்டி சாரோன் உயர்நிலைப்பள்ளி விடுதி மாணவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாலு செட்டி, காளி செட்டி, சாலியம்மாள் அவர்களின் மகன் மருமகன்கள் M.K. Kuppuswamy Maheswari, M.K. Late Ganesan Chennammal, M.K. Late Anandan Shanthi, M.K. Krishnamurthy Valli, M.K. Selvan Rajeswari, M.K. Babu Rekha மற்றும் பேரன்கள் பேத்திகள் உறவினர்கள் கலந்து கொண்டு பள்ளிகளில் மற்றும் விடுதிகளில் மாணவ மாணவியர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 30ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. மாட்லாம்பட்டி தொழிலதிபர் பாலு செட்டி M.V. Kalichetti Saliyammal அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவாக மாட்லாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புரவலர் திட்டத்திற்கு நன்கொடையாக 30,000 மற்றும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் காரம் பென்சில் பேனா வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குண்டல்பட்டியில் அமைந்துள்ள லிட்டில் ஹார்ட்ஸ் விடுதியில் உள்ள அனைவருக்கும் மாட்லாம்பட்டி சாரோன் உயர்நிலைப்பள்ளி விடுதி மாணவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இதில் பாலு செட்டி, காளி செட்டி, சாலியம்மாள் அவர்களின் மகன் மருமகன்கள் M.K. Kuppuswamy Maheswari, M.K. Late Ganesan Chennammal, M.K. Late Anandan Shanthi, M.K. Krishnamurthy Valli, M.K. Selvan Rajeswari, M.K. Babu Rekha மற்றும் பேரன்கள் பேத்திகள் உறவினர்கள் கலந்து கொண்டு பள்ளிகளில் மற்றும் விடுதிகளில் மாணவ மாணவியர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். காளி செட்டி என்ற பாலு செட்டியார் 30வது ஆண்டு நினைவாக, இது சாலியம்மாள் 30வது வருஷம் நினைவாக மாட்லாம்பேட்டை அரசு உயர்நிலை பள்ளிக்காக 30,000 ரூபா நன்கொடையாக கொடுத்துள்ளோம். டெபாசிட் செஞ்சுருக்கோம், அதை ஃபண்டை செஞ்சுருக்கோம். அப்புறம் 30 வருஷமாகவும் தொடர்ச்சியாக ஏதோ அன்னதானம் அது இது 30 வருஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம் நாங்கள். இது வந்து அப்பா வந்து நினைவாக வந்து அவர் எப்போவுமே 85லேருந்து பள்ளிக்கு வருவார். எப்போவுமே பள்ளிக்கு வரும்போது அவர் வந்து எங்கள் பசங்க நல்லா படிக்கணும், மேற்கொண்டு பள்ளியில் பசங்க படிக்கணும், மற்றவங்க படிக்கிறதுக்காக அட்வைஸ் பண்ணி சொல்லுவாங்க ஹெட்மாஸ்டர்கிட்டையும் எல்லார்கிட்டையும். அப்போ வந்து ஒரு நினைவாக எங்கள் அப்பா நினைவுக்காக 30,000 ரூபாய் வழங்கி உள்ளோம், டெபாசிட் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு 30 வருஷமாக தொடர்ச்சியாக அன்னதானம் எல்லா இது நம்மளால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சுட்டு வரோம். எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வருஷம் வருஷம் ஒரு ஒத்துழைப்பாக இருந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்காக நினைவாக வருஷம் வருஷம் செய்யணுட்டு ஆசைப்படுறோங்க. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறனால எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். அவ்வளோதான் சார்.
அப்பா அம்மாவுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். வருஷம் வருஷம் ஹாஸ்டல் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு வரோம். நன்றி, வணக்கம்.